அதாவது வீட்டில் செஞ்சால் அது சாதம், ஆனால் இது வந்து கோயிலில் பண்ணுறது இது பிரசாதம்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
இது வந்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பிரசாதம். உங்களுக்கு வந்து அருமருந்தாக இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பாடல்கள் சொல்லி இந்த அது மகாமந்திரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க.
பாசம் உலாவிய கண்களும் எங்கே?
டோக்கன் கொடுப்பா அண்ணா, டோக்கன்
பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே?
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும்.
தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க.
இப்போ எல்லாருக்கும் டோக்கன் கிடைச்சதா?
பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை.
ஆ, அப்படியே ஓரமாக போங்க, ஓரமாக போங்க. சிவாய நம. ம்,
கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை.
வாங்கிக்க வாங்கிக்க.
நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன?
பார்த்துப்போ பார்த்துப்போ.
மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீழ்ந்திடில் செடி வந்து சேரும்.
வாங்கிக்கப்பா, லைனில் நில்லு.
பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும்.